வணக்கம், இது தமிழ் டைலாக் 2.0 Bigg Boss season 9ல night எபிசோட்ல நடந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இப்போ பத்தி எரியுது. இங்க தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத்தை பார்த்து இந்த தர்பூஸ் இருக்குல்ல, அது வந்து வார்த்தையை விட்டுருச்சு, எப்படி இப்படியெல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்தி எரியுது. உண்மையிலே சம்பவம் அங்கே என்ன நடந்தது? இங்கே வந்து கானா சாம்ராஜ்யத்தில் அங்கே விக்கல்ஸ் விக்ரம் அவை வந்து இருக்கு. இந்த பக்கம் பார்வதி பார்த்தீங்கன்னா அந்த ராணி வர்றாங்க உள்ள, கண்ணழகி அவங்க டீமோட வர்றாங்க. இப்போ வந்ததும் பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்நாட்டு அரசியாக இருந்தாலும் நீங்கள்லாம் வந்து வணக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் சொல்ல எல்லாரும் எழுந்து வணக்கம் சொல்றாங்க. பார்வதி வந்து அப்படியே மன்னரும் சொன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அதுக்கு கானா Vinoth வந்து சொல்றாரு, அதுக்கு நீங்க முதல்ல விஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவர் சொன்னதும் பார்த்தீங்கன்னா அவருக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு Diwakar ஒன்று சொல்ல, இப்போ கானா Vinoth வந்து நான் யமதர்மன் கிட்ட பேசல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்படி சொல்றாரு. அதுக்கு கவுண்டர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த இடத்துல Diwakar பேசினது தான் இப்போ சர்ச்சையாயிருக்கு. தீண்ட அப்படிங்கிறாரு, அங்கே வந்து வார்த்தையை வந்து மியூட் பண்ணிடுறாங்க, நாங்கள் பேச விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ தீண்டத்தகாதவன் அப்படின்னா என்ன, ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க. வெளியில எல்லாருக்கும் தெரியும் ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள இருந்து வெளியே வந்த பிரவீன்ராஜ் அவருடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா அவர் சொல்லியிருக்கிறாரு, இங்க ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரா அவரு அப்படின்னா ஆமா 1000 மடங்கு பார்க்குறாரு அப்படின்னு சொல்றாரு. அதை தவிர வேற எந்த டேலண்ட்டும் கிடையாது அவர்கிட்ட. ரீல்ஸ் பண்றது எப்படி ரத்தத்துல ஊறி இருக்கோ அந்த மாதிரி இந்த ஜாதி வெறியும் ஊறி இருக்கு அவருக்கு. அதை நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ஃபேஸ் பண்ணிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோஃபால உட்கார்ந்து கானா Vinoth இவங்கெல்லாம் வந்து பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. ஒரு பாட்டு பாடுறோம், அவர் கிச்சன் ஏரியால இருக்கிறாரு. அந்த பாட்டு பாடும்போது பார்த்தீங்கன்னா அப்படி வராரு ஆர்வமா. இன்னொன்னு அவர் வந்து கேட்குறாரு, அந்த பாட்டுல ரெண்டாவது லைன்ல ஒரு வார்த்தை இருக்குல்ல, சூப்பர் சார், அதை இன்னொரு முறை பாடுங்க சார், ரிப்பீட் பண்ணுங்க சார் அப்படின்லாம் சொல்றாரு. அப்ப கானா Vinoth வந்து சொன்னாரு, பிரவீன் அவர் எதை மைண்ட்ல வச்சு இது பண்றாரு தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா புரியுதுண்ணா அப்படின்னு நான் சொன்னேன், வந்து ஷாக் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் டீசெண்டா எதை சொல்ல முடியுமோ அதை மட்டும் சொல்றாரு. பிரவீன் ஒரு அலிகேஷன் ஆல்ரெடி வச்சிருக்கிறாரு, அது வந்து உண்மையானும் போது ஆமா அது உண்மை அப்படிங்கிறாரு. என்ன வச்சிருக்கிறாரு பிரவீன்? நம்ம இதை நிறைய முறை பேசியிருக்கிறோம். இந்த வீக்கெண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தீபக், பிரியங்கா, மஞ்சரி உள்ள வந்துட்டு போனாங்கல்ல, அப்ப அட்வைஸ் பண்ணாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து காமெடி பண்ணா கவுண்டமணி செந்தில் மாதிரி வந்து பண்ணா சூப்பரா வரலாம் நீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து இவர் ஒத்துக்கல தர்பீஸு. ஸோ அதை பத்தி புலம்பும் போது தான் விக்கல்ஸ் கிட்ட சொல்ற அப்படி, இவர் வந்து இவ்வளோ செலிபிரிட்டிஸ் வந்து சொல்றாங்க, பெரிய செலிபிரிட்டிஸ் பார்த்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகணும், வேற யாராவது இருந்தா இதை காப்பாத்திப்பாங்க, பண்ணலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த மனுஷன் மனசு மாறவே மாட்டேங்கிறாரு, ஏற்றத்தாழ்வு பார்க்குறாரு சார். ஒரு கலைஞன் இப்படி பார்க்க கூடாது இல்லை சார், ஏன் சார் ஒரு மனுஷனை இப்படி பார்க்க கூடாது இல்லை சார் அப்படின்லாம் சொல்லும் போது விக்கல்ஸ்ன்னு சொல்லியிருப்பாரு, ஆமா அது எனக்கு புரியுது, அதை இங்க பேச முடியாது, பேச வேண்டாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. ஸோ சம்பவம் அந்த சம்பவத்திலையும் தெரியுது. பிரவீனும் இங்க சொல்றாரு, இன்னொரு சம்பவம் சொல்றாரு. இப்ப இதன் அடிப்படையில பார்க்கும்போது இப்போ இந்த தீண்டத்தகாதவன், தீண்ட கரிச்சட்டி மண்டையன் அப்படின்னு தான் சொன்னாரு, தீண்டத்தகாதவன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கிளைம் பண்றாங்க. கிளைம் பண்ணி ரெண்டு வீடியோஸ் பரவுது. ஒன்று வந்து பாருங்க தீண்டத்தகாதவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் நாங்கள் கவுண்டர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தீண்ட கரிச்சட்டி மண்டையன் தான் சொன்னாரு அப்படின்லாம் எடுத்துட்டு வராங்க. தீஞ்ச கரிச்சட்டி மண்டையன் அப்படின்னு சொல்லலாம், அது என்ன தீண்ட கரிச்சட்டி மண்டையன், இவருக்குள்ள அது ஆல்ரெடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே நம்ம வேற ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே ரெண்டு பேருக்கு சண்டை வருது இல்ல, அதான் இந்த தோசை அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல, இவர் வந்து கரிச்சட்டி வாயா கரிச்சட்டி மண்டையா அப்படின்லாம் வந்து இவர் சொல்றாரு. தோசையை இப்படி சாப்பிட்றாரு சார் அப்படின்னு சொல்லிட்டு Vinoth சொல்றது எப்படி பாடி லாங்குவேஜ் பாடி ஷேமிங் ஆகும்? இந்த பக்கம் இவர் பண்ணியிருந்தா பாடி ஷேமிங், இந்த Diwakar பண்ணது கரிச்சட்டி மண்டையா கரிச்சட்டி வாயா அப்படின்னுது. இப்போ அந்த கான்வர்சேஷனுக்கு முன்னாடி தள்ளிக்கிட்டாங்களா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி. அப்ப அதுலயே பாத்தீங்கன்னா முதல்ல ஆரம்பத்துல பிரவீன் உங்க சொந்தக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அவர் வந்து இல்லை அப்படிங்கிற, இங்க வந்தா தெரியுமா, ஆமா அப்படிங்கிறாரு. அது வந்து என்ன உறவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது எதன் அடிப்படையில, எதுக்காக அதை கேட்கிறாரு? ஏன்னா வந்து அவர் பிராண்ட் பண்றாராம், நீங்க எல்லாம் கீழே இந்த காஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து Vinoth அங்க சொல்றாரு, இது ஒரு 50 முறை கேட்ட நீ திரும்ப திரும்ப அதையே கேட்டிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்படியும் அது இன்டைரக்டா வந்து குத்துறாராமா வந்து, நீ அவங்க சொந்தக்காரர் தானே, நீ அவங்க சொந்தக்காரர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவருடைய சொந்தக்காரர் யாருன்னா திவ்யாவான், அதை ஆல்ரெடி சொல்றாரு, நம்ம சொந்தக்கார மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரூட் வர விடுறாரு. சொந்தக்காரனா என்ன, அவருக்கு சமூகம், ஒரே சமூகத்தை சேர்ந்த ஆளு அப்படின்னு சொல்ல வர்றாரு. இந்த ஆளு வெளியே என்ன பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். ஓப்பனா ஆணவ கொலைக்கு முட்டு கொடுத்த ஆதரவு கொடுத்த ஆளு இவரு, ராஜ பரம்பரை அப்படின்னு சொல்லுகிற ஆளு இவரு. அப்படி இருக்கும்போது சரி அதெல்லாம் வெளியே தானங்க பேசினாரு, உள்ள பேசல அப்படின்னு சொன்னீங்கன்னா உள்ள நடந்த சம்பவங்களை தான் சொல்றோம். இப்ப அந்த பிரவீன் உங்க சொந்தக்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு, சொந்தக்காரனா சொந்தக்காரன் தானே சொந்தக்காரன் தானே அப்படின்னு கேட்குற அந்த சம்பவத்துல நீங்க கன்வின்ஸ் ஆகல, இல்லைங்க அது வந்து வேற கூட சொல்லியிருக்கலாங்க அப்படின்னா, அப்போ வந்து ஏற்றத்தாழ்வு பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு Vinoth சொன்னது, Vinoth போய் கூட சொல்லியிருக்கலாங்க. இப்ப பிரவீன் சொல்றது இந்த பாட்டு பாடும்போது இப்படி பண்ணுது, பிரவீன் கூட பொய் கூட சொல்லாங்க அப்படின்னீங்கன்னா, சரி இவங்க ரெண்டு பேருமே பொய் சொல்றாங்க, ஆனா Diwakar தான் உத்தமர் அப்படின்னு சொல்ல வரீங்களா? அவ்வளோ உத்தமரா Diwakar? வெளியே இப்படி ஒரு பேசுனதுனால தானே இந்த பார்வையில பாக்குறாங்க. அது இல்லாம இங்க தராதரம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணது யாரு? இவர் தானே, இந்த Diwakar தானே. ஸோ விஜேஎஸ் போட்டு பொழந்தார்ல அப்பவே. ஸோ தொடர்ந்து வேற வேற ரேஞ்சுன்னு வேற பேசுறாரு. நேத்து டெய்லி இதை பேசணும் போல இருக்கு, ரேஞ்சுன்னு பேசுறாரு. யார் அதான் உன் ரேஞ்சுக்கு நான் கீழே இறங்க விரும்பல அப்படிங்கிறாரு. ஒன்று தராதரம், ரேஞ்சு, உங்க சொந்தக்காரன் தானே. அப்புறம் அந்த பாட்டில் இந்த ரெண்டாவது லைனை பாடுங்க. அப்புறம் தீண்ட கரிச்சட்டி மண், தீண்ட கரிச்சட்டி மண்டைன்னு யாருமே சொல்லவே மாட்டாங்க. இப்போ அந்த சம்பவத்திலே பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கிற அரோரா வந்து கேட்குறாங்க, ஏய் அப்படி பேசாத அப்படின்னு சொல்ல வராங்க. ஏ என்ன உனக்கு மரியாதை அவ்வளோதான், அவன் என்ன பாடி ஷேம் பண்ணா நான் அவனை பண்றேன் பதில் அப்படின்லாம் இவர் சொல்லியிருப்பாரு. அதுக்கு தான் வந்து மன்னிப்பு கேட்க சொல்லும்போது ஒரு இளவரசியை பார்த்து நீ இது மாதிரிலாம் பேசக்கூடாது அமைச்சர் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் கோவப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவர் போனது.
இப்ப இவர் தீண்ட கரிச்சட்டி மண்டையன்னு சொன்னார்னே வச்சுக்கோமே, அந்த கரிச்சட்டி மண்டையன் அப்படிங்கிறத வந்து மியூட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து தீண்டத்தகாதவன் அப்படின்னு சொல்ற மாதிரி வருதுங்க அப்படின்னா, அது இது ஒன்றும் முதல் சம்பவம் இல்லையே, செயின் ஆஃப் ஈவெண்ட்ஸ் மாதிரி நடக்குது இல்ல, நிறைய சம்பவங்கள் இருக்குல்ல, மற்றவங்களாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏன் பேசல அப்பனா ஒரு தீண்டத்தகாதவன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வராங்க. இதையும் ஒரு பாயிண்டா வேணா வச்சுக்கலாம். இவங்க வீடியோ போட்டு எடிட் பண்ணி பரப்புறாங்களா, அதை விட தீண்ட கரிச்சட்டி மண்டையன் அப்படின்னு தான் சொன்னாருன்னே வச்சப்போமேங்க. ஆனாலுமே அவர் வந்து இந்த மாதிரி ஜாதி பார்க்குறவர் தாங்க, அதுலேயே தெரியுது இல்லை. ஏன்னா எத்தனை சம்பவங்கள்ங்க, இவ்வளோ சம்பவங்கள் அடிப்படையில் தான் டாட்ஸை கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஓப்பனாக வந்து அப்படி சொல்லுவாங்க. இப்போ தீண்ட தகாதவன் சொல்ல வந்துட்டு அப்புறம் தீண்ட, இப்போ அரோரா பேசும்போதே வந்து தீஞ்ச அப்படின்றாங்க. ஆனா இவருக்கு அது வராதா தீஞ்ச கரிச்சட்டி மண்டையான்னு? அது காலையிலேருந்து அதானே சொல்லிட்டு இருக்காரு. தீண்ட தகாதவன் அப்படின்னு சொல்ல வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கரிச்சட்டி மண்டையான் அப்படின்னு சொல்லிட்டு அது கண்ட்ரோல் பண்றது தான். இப்ப தீண்ட வரி வந்துருச்சு இல்ல, அப்புறம் அடுத்து வந்துடும். Vinoth-க்கு ஆதரவா வந்து இந்த மாதிரி பொய்யை பரப்புறாங்க, அவர் தீண்ட கரிச்சட்டி மண்டையன் தான் சொன்னாரு, தீண்ட தகாதவன் சொல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப அவசரப்படாதீங்க பிரதர்ஸ், ரொம்ப அவசரப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க. இதான் இன்னைக்கு நேத்து முதல் நாள் பார்த்துட்டே இருக்கல வரிசையா, நாளைக்கு பேசிடுவார். நடிப்புன்னா என்னன்னு தெரியாத ஒருத்தன் தான் ஒரு உலக மகா நடிகன், கமல், சிவாஜி, தனுஷ் எல்லாரை விட பெரிய நடிகன் அப்படின்னு சொல்லிக்கிறான்னா சரி போடா கோமாளின்னு சொல்லிட்டு போயிடலாம், ஓகேங்களா? ஆனா அதை தாண்டி இவன் கீழே நான் இந்த சமூகத்துல பிறந்திருக்கிறேன் அதனால நான் மேலேன்னு சொன்னான்னா அதை கடந்து போக முடியாது. வெளியே இருக்கிறவங்க முட்டு கொடுக்கலாம் இப்போ எவ்வளோ வேணாம், ஆனா கூடிய சீக்கிரம் பெருசா சிக்க போகுது, நோட் பண்ணி வச்சுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.